100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகரம் ராசி. மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் யார்? 2024 ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் உங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது? அதிரடி மாற்றங்களும் அதிரடி திருப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றதா? 2024 ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகின்றதா? உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? செல்வ செழிப்போட சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழணும், பணம் குவியணும்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம், சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும்.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த 2024 ஜூன் மாத தொடக்கத்தில் வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படும். கிரக நிலைகளை பொறுத்து நீங்கள் பல நல்ல பலன்களை பெற போறீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 5வது வீட்டில் 4 கிரகங்கள் அமர்வதால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறப்போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். சாதகமாக இருக்கின்றது உங்களுக்கு அனைத்து கிரகங்களும். குறிப்பாக புதன், சுக்கிரன், குரு மற்றும் சூரியன் போன்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பதால் கல்வியிலையும் வேலையிலையும் வாழ்க்கையிலையும் மிக பெரும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் 4வது வீட்டில் இருப்பதால குடும்பத்தில் நிதி நிலைமைகள் எல்லாம் சீராக போகின்றது. பண வரவு அமோகமாக இருக்க போகின்றது. சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா சென்று வர போறீங்க. இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு நீங்கள் சென்று வருவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடந்து ஏறப்போகின்றது. வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கின்றது. செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பூரண பார்வையுடன் பார்ப்பதால சுக்கிரன், சூரியன், புதன், குரு ஆகிய கிரகங்கள் 5ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதால கிரக நிலைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நல்ல வருமானம் உங்களுடைய தொழிலில் இருந்து கிடைக்கப் போகின்றது. சனி பகவான் 4வது வீட்டை பார்க்கின்றார். இதன் காரணமாக 4வது மற்றும் 5வது வீடுகள், குறிப்பாக
கிரகங்களால் சில சமயங்களில் பாதிக்கப்படும். இதனால் உடல் பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மாதத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சில பிரச்சனைகள் நேரிடலாம். அனுசரித்து செல்லணும். முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது உங்கள் மீது நல்ல மதிப்பை உண்டாக்கும். பேச்சுகளில் தற்பெருமை எண்ணங்களை வெளிப்படுத்துவதை குறைத்து கொள்ளணும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனமாக இருக்கணும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் எல்லாம் விலகும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வீடு மற்றும் வாகனங்களை விருப்பத்திற்கு ஏற்றார் போல மாற்றி அமைப்பீங்க. நினைத்த சில பணிகளில் தாமதம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். வித்தியாசமான கனவுகளால் ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளால் நெருக்கடிகளை குறைப்பீங்க. தொலைதூர பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் எல்லாம் விலகிடும். போட்டியாக இருந்தவர்களெல்லாம் விலகி போயிடுவாங்க. உணவு விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சூழ்நிலை அறிந்து உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதன் மூலமாக வெற்றி வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் அரசு சார்ந்த சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாகும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொள்வீங்க. மறைமுக எதிர்ப்புகளால் இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் குறைந்திடும். திட்டமிட்ட காரியங்களில் சிறு சிறு தாமதங்கள் ஏற்படும். சக வியாபாரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தொழில் ரீதியான பயணங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கப் போகின்றது. உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்களால் வருத்தங்கள் நேரிடலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதலின்மை உண்டாகும். நிர்வாக பணிகளில் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. நினைத்த சில பணிகள் ஈடேறுவதில் பொறுமையுடன் செயல்படணும். சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றம் ஏற்படும். எதிலையும் விவேகத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் பொருளாதார நெருக்கடிகளை தவிர்க்கலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலகும். வாகன பயணத்தில் கவனமாக இருக்கணும். சிலருக்கு திருப்பமான சூழலும் வாய்ப்புகளும் உண்டாகும். சவாலான செயல்களையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீங்க. அயல்நாட்டு கலைகளில் தனிப்பட்ட ஆர்வமும் ஈர்ப்பும் ஏற்படும். எதிலும் எதிலையும் துரிதமாக செயல்படுவது புதிய வாய்ப்புகளை உண்டாக்கும். அரசியல் ரீதியாக இருப்பவங்களுக்கு நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்திடும். எதிர்காலம் சார்ந்த குழப்பங்கள் எல்லாம் விலகிடும். தன வருவாய் மேம்படுத்துவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பேச்சுகளில் நுட்பமும் அறிவு திறனையும் வெளிப்படுத்துவீங்க. தொண்டர்கள் இடத்துல ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாக்கும்.
உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அனாவசிய பேச்சுகளை தவிர்ப்பது வீண் மனக்கவலையை குறைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வருமான பிரச்சனைகள் எல்லாம் விலகிடும். உறவுகளிடத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். தாய் வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். ஆன்மீகம் தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டமாக இது இருக்கின்றது. ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்கள் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். திட்டமிட்ட பணிகளை விடாப்பிடியாக முடிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். ஞாபகம் தொடர்பான பிரச்சனைகள் குறைவதற்கான பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்த்திடணும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். போட்டிகளில் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். உறவுகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது தான் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். சோம்பலால் சில செயல்களில் தாமதம் ஏற்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தோன்றி மறைஞ்சிடும். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை உண்டாகும். சுகபோக விஷயங்களில் விருப்பம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் மூலமாக அனுகூலம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களுடைய தொடர்பு கிடைக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மனை சார்ந்த செயல்களில் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலமாக புதிய அனுபவம் ஏற்படும். தொழில் நிமித்தமான புதிய சிந்தனைகள் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் காலதாமதம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சிறு சிறு இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் கவனமாக இருக்கணும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான பதற்றங்கள் ஏற்பட்டு நீங்கும். தியானம் மற்றும் சிறு அளவிலான உடற்பயிற்சிகளை அடிக்கடி மேற்கொள்ளணும். வாகன பழுதுகளை அவ்வப்போது சரி செய்து கொள்வது தான் நல்லதாக இருக்கும். சகோதரர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளெல்லாம் கிடைக்கும். சிறு தூர பயணங்களின் மூலமாக புதிய அனுபவம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அலைச்சலுக்கு பின்பு கைகூடும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். நுட்பமான பணிகளை துரிதமாக செய்து முடிப்பீங்க. செல்வ சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் எல்லாம் கைகூடி வரும். வியாபார பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் புதிய அனுபவம் மாணவர்களுக்கு ஏற்படும்.
உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும், தோன்றி மறையும். கணிதம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். நபர்களின் தன்மை அறிந்து நட்பு கொள்ளணும். மறதி தொடர்பான சிக்கல்கள் எல்லாம் தோன்றி மறைஞ்சிடும். ஆராய்ச்சி பணி சார்ந்த வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். உத்தியோகஸ்தர்களாகிய உங்களுக்கு வேலை நிமித்தமான முயற்சிகளெல்லாம் கைகூடும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகளின் மூலமாக மதிப்பு மேம்படும். சக பணியாளர்களிடம் பொறுமையை கையாளணும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களில் கவனமாக இருக்கணும். அறிமுக நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்த்திடணும். வெளியூர் பணி வாய்ப்புகளில் சிந்தித்து செயல்படணும். வியாபார பணிகளில் உழைப்புக்கு ஏற்ற லாபமும் முன்னேற்றமும் உண்டாகும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் ஆலோசனை வேண்டும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படணும். கூட்டாளிகளிடம் பொறுமையை கடைபிடிக்கணும். அரசு தொடர்பான பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல செயல்பட்டால் லாபம் பல மடங்கு குவியும். புதுவிதமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய விரும்புவீங்க. வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். காரசாரமான பேச்சுகளை குறைத்து கொள்ளணும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் உண்டாகும். ஆடம்பரமான சிந்தனைகளையும் குறைத்து கொள்ளணும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு உண்டாகும். சாதுரியமான பேச்சுக்களின் மூலமாக புதிய மாற்றங்களை அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நீங்கள் உருவாக்குவீங்க. பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். திறமைக்கு ஏற்ப செல்வாக்கும் பாராட்டுகளும் அதிகரிக்கும். எதிராக இருப்பவர்களை அறிந்து கொள்வீங்க. வழக்கு பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். எதையும் சாதிக்க முடியும், எதையும் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் இந்த ஜூன் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களை மிஞ்ச ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமைகள் மற்ற ராசிக்காரர்களை விட அதிக அளவில் இருக்கும். குடும்பத்தினுடைய நிலை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை, தொழில், உத்தியோகத்தில் உங்களுடைய நிலை, அது மட்டுமல்ல பண பிரச்சனைகள், இது எல்லாத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க என்று உறுதியாக சொல்லலாம். சுற்றுலா, இன்ப சுற்றுலா சென்று வர திட்டமிட்ட உங்களுக்கு அது நிறைவேறப் போகின்றது. இந்த மாதத்தில் நீங்கள் நிச்சயம் சென்று வருவீங்க என்று தான் சொல்ல வேண்டும். அல்லது இதுக்கு முன்னாடி சுற்றுலா போக முடியாமல் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு எப்பேற்பட்ட வேலைகள் இருந்தாலும் 1-2 நாட்கள் நீங்கள் சுற்றுலா சென்று மனதை மகிழ்வுபடுத்தி கொண்டு வருவீர்கள். குடும்பத்தோட ஒரு மகிழ்ச்சியான நிலையை நீங்கள் உணர்வீர்கள் என்றும் சொல்ல வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ ஈடுபாடு அதிகமாக இருக்கின்றது என்பதனால அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க. தெய்வ ஈடுபாட்டில் உங்களுடைய மனம் மகிழும். ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும் பெருசாக சிந்தித்து கொள்ளாமல், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பற்றி குழப்பி கொள்ளாமல், நிகழ்காலத்தை இன்று என்ன நடக்கும், இன்று என்ன நாம் செய்யணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது என்ன யமனாக வரப்போகும் 4 பேர் குடும்பத்தை கெடுக்கிறவங்க, அதாவது கூட இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா இவன் முன்னேறிட்டான்டா, இவனை விடக்கூடாதா அப்படின்ற மாதிரி பொறாமை கொள்பவர்கள் அதிகம் இருக்காங்க. அந்த வகையில் ஒரு குடும்பம் முன்னேறுது அப்படின்னா பக்கத்தில் இருப்பவனே, பக்கத்து வீட்டுக்காரனே, மிக முக்கியமாக உறவினர்களே கூட சில சமயங்களில் பொறாமை கொள்வாங்க. அந்த மாதிரி பொறாமை கொள்பவர்கள் உங்களை சுற்றி அதிகம் இருக்கிறார்கள். யார் என்று அந்த நபர்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள வாழ்த்துக்கள். இந்த ஜூன் மாத பலன்களில், சிறப்பு பலன்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசிக்காரர்கள் அனைவரும் இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள கண்டிப்பாக உதவும்.